அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துரை. இந்த பதிவு ஆடி அமாவாசை சிறப்பு. மாதம் மாதம் அமாவாசை வரும். அதில் இந்த ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையும், மகாலய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசை திதி இந்த வருடம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை இந்த அமாவாசை திதி வருது. ஆடி ஏழாம் தேதி இரவு மூணு நாலு வரை இருக்குது. மூணு நாளுக்கு தான் அமாவாசை ஆரம்பிக்கி வியாழக்கிழமை நைட்டு ஒன்றே முக்காலுக்கு அமாவாசை முடியுது. அதனால் வந்து வியாழக்கிழமை தான் நிறைந்த அமாவாசை. அன்னைக்கு தான் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாள் வியாழக்கிழமை. ஏறு பொழுதில் பன்னிரெண்டு மணிக்குள் தர்ப்பணம் கொடுங்க. முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. வீட்டில் முன்னோர்களுக்கு விரதம் இருந்து படையலிட்டு காக்கைக்கு எள் கலந்து சாதமிட்டு அருகில் உள்ள சிவாலயம் சென்று மோட்ச தீபமிட்டு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட்டு வந்தீர்களானால் முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த அமாவாசை திதி பன்னிரெண்டு மாதமும் வரும் அமாவாசை திதி என்று முருக அமாவாசை திதி என்று முன்னோர்களை வழிபட்டால் நமக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைத்து நன்மைகள் நடக்கும் என்பது ஐதீகம். இந்த பித்ரு பித்ரு உலகத்திலிருந்து நம்ம முன்னோர்கள், நம்ம அந்த முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் பூலோகத்துக்கு அமாவாசை திதி அன்று வருவதாக ஐதீகம் சொல்லுது. அந்த முன்னோர்கள், அந்த பித்ருக்கள் வரும்பொழுது அவர்களை நாம் நினைத்து வழிபட்டோம், அவங்களுக்கான நம்ம மனசார நினைக்கும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியும் போது அவங்க சந்தோஷமாகி ஆனந்தமாகி நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இப்படி முன்னோர்கள் ஆசி இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் எந்த தடையுமின்றி நல்ல வாழ்வு நமக்கு கிடைக்கும். ஆகையால் இந்த அமாவாசை விரதம் இருப்பவர்கள் யார் யாரெல்லாம் இருக்கலாம்னா, தகப்பனார் இல்லாத ஆண்கள் தகப்பனாருக்கு விரதம் இருந்து படையலிட்டு எள் தீபம் எள் கலந்து காக்கைக்கு சா சாதம் வைத்து சிவாலயம் சென்று மோட்ச தீபம் இட்டு தர்ப்பணம் செய்து வழிபட்டு வாருங்கள். மாமனார் இல்லாத பெண்கள் விரதம் இருக்கலாம். பெண்கள் வந்து தகப்பனாருக்கு விரதம் இருக்கிறது இருக்கக்கூடாது.
ஆண்கள் தான் இருக்கணும். இந்த ஆடி அமாவாசை அன்று முன்னோர்கள் விரதமிருந்து தர்ப்பணம் செய்து முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி, முன்னோர்கள் விரதம், அதாவது முன்னோர்களுக்கு நம்ம பாக்கி வச்சுருந்தோம்னா, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்யாமல் விட்டுருந்தோம் அப்படின்னா, நம்ம வரும் சந்ததிகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் பித்திருக்கள் தோஷமாகி வருது. நிறையா பேருடைய ஜாதகத்தில் பித்திருக்கள் தோஷம் வருது. இது என்ன காரணம்னா முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் விட்டது. அதனால தான் அந்த பித்திருக்கள் தோஷமானது ஜாதக அமைப்பு வருது. அதனால் தகப்பனார் இல்லாத ஆண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து மூன்று தலைமுறைகளுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா வரும் சன்னதிகளுக்கு அந்த பித்திருக்கள் தோஷ அமைப்பு வராது. ஜாதகத்தில் பித்திருக்கள் தோஷம் இருந்தால் நம் வாழ்வில் என்னதான் போராடினாலும் ஒரு சாண் மேலே ஏறுற மாதிரி இருக்கும், முழம் வழுகி கீழே வந்துடுவோம். பித்திருக்கள் தோஷம் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. ஆகையால் முன்னோர்களை வழிபாடு செய்யுங்கள், சிவாலயம் சென்று தர்ப்பணம் கொடுங்கள், மோட்ச தீபம் இடுங்கள், அதுவே போதுமானது. இந்த ஆடி அமாவாசையில் எல்லாருக்கும் நன்மையே நடக்கட்டும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.